Sellur Raju, Rajan Chellappa, R B Udhayakumar, இவங்க மூணு பேரும் பலம் வாய்ந்த ஆட்களாக இருக்காங்க, ஒற்றுமையா இருக்காங்க. அதனால வந்து PTR தோத்து போயிடுவார். இதான கான்செப்ட். இவங்க மூணு பேரும் எவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்கிறதுக்கு ஒரு செய்தி ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, PTR எங்கேயாவது போய் யாரையாவது விமர்சிச்சு அரசியல் பண்ணாரா? எங்கேயாவது போய் சாக்கடை நோண்டுற மாதிரி ஸ்டில்லு போட்டு பின்னாடி பாட்டு போட்டு பத்து பேரை விட்டு இன்ஸ்டாகிராம்ல ஃபேஸ்புக்ல எல்லாம் வீடியோ போட விட்டு ஆஹ் அந்த பேக்ரவுண்டு மியூசிக்ல அந்த பாட்டெல்லாம் போடுறாங்கல்ல, வாராரு வாராருன்னு அந்த மாதிரி பாட்டெல்லாம் போட விட்டுக்கிட்டு எங்க பார்த்தாலும் அவர் படம் போட்டு போஸ்டர் ஒட்டிக்கிட்டு அந்த அரசியல்லாம் எங்கேயாவது பண்ணிட்டு இருக்காரா? ஒண்ணுமே கிடையாது. அவருடைய அரசியல் ப்ராக்ரஸிவ் பாலிடிக்ஸ். சேலஞ்ச் பண்ணிடுவோம். இப்ப மூன்று தலைவர்கள் பலமா இருக்காங்கல்ல, இந்த மூன்று தலைவரை ஒருத்தரை PTR எடுத்து நிக்க சொல்லு. பலமா இருக்காங்கல்ல, ஒற்றுமையா இருக்காங்கல்ல. அண்ணா ஆர் பி உதயகுமார் அதிகாரத்துக்கு வந்து அமைச்சராக மீண்டும் அரியணை ஏறணும்னு ராஜன் செல்லப்பா நினைக்கிறாரு. இவங்க தானே சொல்றாங்க, ராஜன் செல்லப்பா அதிகாரத்துக்கு வந்து அதிமுகவை வழிநடத்தணும்னு செல்லூர் ராஜு நினைக்கிறாரு. செல்லூர் ராஜு அதிமுகவினுடைய அசைக்க முடியாத தலகர்த்தரா இருக்கணும்னு இவங்க ரெண்டு பேரும் நினைக்கிறாங்க. மூணு பேருக்கு ஒரு முக்கோண காதல் ஓடுதுன்றாங்கல்ல, மகிழ்ச்சிங்க. இந்த மூணு பேர்ல ஒருத்தர் PTR ஏத்து நில்லுங்க, ஏன் நிக்க மாட்டேங்கிறீங்க?
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு ஒரு தனியார் தொலைக்காட்சியில ஒரு கருத்து கணிப்பு என்பது வெளியாயிருக்கு. பொதுவாக தேர்தலுக்கு நெருக்கத்துலதான் கருத்து கணிப்பு என்பது வெளியிடுவாங்க. ஆனா தேர்தலுக்கு ஒரு பத்து மாதத்திற்கு முன்பே இந்த தனியார் தொலைக்காட்சியில ஒரு கருத்து கணிப்பு என்பது வெளியிடப்பட்டுச்சு. யார் முதலமைச்சரா வருவாங்க, எந்த கட்சி ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்குமே யார் வெற்றி பெறுவாங்க உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை வெளியிட்டிருந்தாங்க. முதல்ல Madurai மத்திய தொகுதி அப்படின்றதுல இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா Madurai மத்திய தொகுதி என்பது ஒரு ஸ்டார் தொகுதி. நிதியமைச்சராக இருந்த தற்போது ஐடி துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு PTR அவருடைய தொகுதி தான் Madurai மத்திய தொகுதி. அந்த தொகுதியில வந்துட்டு இழுபறி அப்படின்னு சொல்லி கூட போடல, தோல்வி PTR அவர்கள் தோத்து போயிடுவாரு, அந்த இடத்துல அதிமுக தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருத்து கணிப்புல வெளியிட்டிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க இந்த கருத்து கணிப்பு?
இந்த ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த கருத்து கணிப்பு எப்படியாப்பட்ட கருத்து கணிப்பு என்பதை அந்த PTR அவர்களினுடைய Madurai மத்திய தொகுதியினுடைய முடிவு என்று இவர்கள் சொல்கிற அந்த கருத்து கணிப்பே இதை அம்பலப்படுத்தி காட்டிடுச்சு. அதாவது பொதுவா என்னன்னா, ஒரு மேம்போக்கான கருத்து ஒண்ணு. இப்ப நீங்க போய் களத்துல இறங்கி யாருகிட்ட நீங்க கருத்து கணிப்பு நடத்துவீங்க? நேரா வீட்டுக்கு போய் வீட்டுல இருக்கிற பெண்கள் கிட்ட இல்ல வீட்டுல இருக்கிற பெரியவங்க கிட்ட கருத்து கணிப்பு நடத்துவீங்களா? நடத்த மாட்டீங்க. இப்படி ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது டீ கடையில ரெண்டு பேர் டீ குடிப்பாங்க, பஸ் ஸ்டாண்ட்ல ரெண்டு பேர் நின்று பீடி சிகரெட் குடிச்சிட்டு இருப்பாங்க, அப்புறம் நாலு பேர் கூட்டமா நின்று அரட்டை அடிப்பாங்க. இவங்க கிட்டதான் இந்த கருத்து கணிப்புன்னு போய் மைக்கையே நீட்டுவாங்க. அது சும்மா சொற்பமா, மொத்தமாவே ஒரு தொகுதிக்கு பத்து பேர்கிட்ட கருத்து கணிப்பு கேட்பாங்க. அது தொகுதியினுடைய நிலைப்பாடு, அந்த தொகுதியினுடைய ஒட்டுமொத்த மனநிலை அப்படிங்கிறத அதை பிரதிபலிக்கிறது மாதிரி அந்த கருத்து கணிப்புடைய முடிவை வெளியிடுவாங்க. இப்ப வெளியில ஒரு பேச்சு இருக்கும். என்ன பேச்சு இருக்கும்னா, எனக்கே இந்த கருத்து கணிப்புல ஒரு சிறந்த உதாரணம்லாம் என்னால சொல்ல முடியும். நான் அதுக்கப்புறமா வர்றேன். வெளியில பேசுறவங்க என்ன பேசுவாங்கன்னா, பிடிஆரு நல்ல ஆளு, நல்ல சிந்தனையாளரு, அருமையா செய்யறாரு எல்லாத்தையும். ஆனா அந்த லோக்கல்ல இருக்கிற மினிஸ்டர், மாவட்ட செயலாளர் கூட அவருக்கு ஒத்து போக மாட்டேங்குதுப்பா, அதனாலேயே அவர் தேர்தல்ல கொஞ்சம் ஜெயிக்க முடியாதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு அப்படிம்பாங்கல்ல. உடனே அப்ப பிடிஆர் ஜெயிக்க மாட்டாரா? ஆமாங்க, அது உள்ளடி வேலை பார்த்தா அவரை தோக்கடிச்சுடுவாங்க. ஓகே, அதான் முடிவு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறது. இதுதான் முடிவு, தொகுதியில வந்து அவருக்கு வந்து பலம் இல்லை, அவர் செல்வாக்கு இல்லாம இருக்காருன்னு. ஆனா அந்த தொகுதிக்கு வந்து ஒரு ப்ராக்ரஸ் இருந்திருக்கும். அந்த ப்ராக்ரஸ் யாருக்கிட்ட இருக்குன்னா, அந்த தொகுதியில இருக்கிறவன். இப்ப நீங்க கேட்ட கருத்து கணிப்பு வந்து madurai தெற்கு தொகுதியில இருந்து டீ குடிக்க வந்தவனா கூட இருப்பான். ஒட்டுமொத்த madurai மனநிலைன்னு ஒண்ணு இருக்கும்ல, அதை வெளிப்படுத்தும். இப்ப என் தொகுதி தஞ்சாவூர்னா திருவையாறுக்குள்ள என்ன நடக்குதுன்னு எனக்கு இன்டெப்தா தெரியாது. நான் சும்மா திருவையாறுக்கு ஒரு டீ குடிக்கிறதுக்காக ஒரு கல்யாணத்துக்கு போகும்போது என்கிட்ட ஒரு கருத்து கணிப்பு கேட்டீங்கன்னா, நான் மேம்போக்கா ஒரு அரசியல் இருக்கும்ல, அந்த அரசியலை சொல்லுவேன். அப்படிதான் இந்த பிடிஆரினுடைய அரசியல் வெளிப்பட்டிருக்கு அப்படின்னு தான் நான் வந்து புரிஞ்சுக்கிறேன். இன்னொன்னு, இந்த கருத்து கணிப்பு எப்படிப்பட்டதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல பாருங்க. ரெண்டாயிரத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் நடக்குது. கடைசி நேரத்துல திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி மதிமுக வந்து அதிமுக கூட்டணியில சேருது. நகர அலுவலகம் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கு, காமராஜர் வணிக வளாகத்துல. அங்க நானும் ஒன்றிய செயலாளரும் நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். அப்ப அந்த சமயத்துல தந்தி ஏற்பாட்டுல கல்லூரி மாணவர்கள், லயோலா கல்லூரி மாணவர்கள் கருத்து கணிப்பு எடுக்கிறாங்க. கருத்து கணிப்பு எடுக்க வரும்போது எங்கள்கிட்ட கேட்கறாங்க, நீங்க வந்து யாருக்கு ஓட்டு போடுவீங்க, இந்த தொகுதியில யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க, எந்த ஆட்சி வரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கறாங்க. நாங்க வந்து திமுக தாங்க வரணும், திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்னு நாங்க வந்து சொல்றோம். இது அந்த கூட்டணி முடிவாகிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முந்தைய கருத்து கணிப்பு. இப்ப கூட்டணி லாஸ்ட் நேரத்துல மாறிடுச்சு. மாறின பிறகு நாங்க அதிமுகவுக்கு போய் ஓட்டு போடுறோம். நாங்க திமுக வரணும்னு கருத்து கணிப்புல சொல்றோம். ஆனா ஓட்டு யாருக்கு போடுறோம்? அதிமுகவுக்கு ஓட்டு போடுறோம். இது ஒண்ணாச்சு. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒரு பையன் காங்கிரஸ்கார வீட்டு புள்ளாம, அவனும் நானும் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு வரும்போது இப்ப சமீபத்தில் நடந்தது, புதிய தலைமுறை தொலைக்காட்சி இந்த பெட்டி வச்சு யார் வருவாங்கன்னு வாக்கெடுப்பு நடத்திக்கிட்டே வர்றாங்க. எப்பன்னு கேட்டீங்கன்னா, கடந்த சட்டமன்ற தேர்தல் அப்ப நடத்திக்கிட்டே வர்றாங்க இந்த வாக்கெடுப்பை. அப்ப நான் என்ன பண்றேன், திமுக கூட்டணி வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி வாக்களிக்கிறேன். இவன் என்ன பண்றான், அதிமுக கூட்டணி வெற்றி பெறணும்னு சொல்லி வாக்களிக்கிறான். இதுக்கிடையில நாங்க கார்ல வரும்போது ரெண்டு பேருமே பேசிக்கிறோம்.
திமுக ஜெயிக்கணும், ஏன் திமுக ஜெயிக்கணும்ன்ற தேவை இருக்கு என்னன்றதெல்லாம் பேசிக்கிறோம். ஆமா மாப்பிள்ள, எடப்பாடி பழனிசாமி எல்லாம் ஒரு ஆளுன்னு முதலமைச்சராகி அந்த ஆளுக்கு ஒரு நிர்வாகத்தனம் இல்லை ஒண்ணு இல்லைன்னு என்கிட்ட விமர்சிக்கிறான். ஆனா admk ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வாக்கெடுப்புல வாக்கு செலுத்தி பாக்ஸ்ல போட்டான். ஏன்டா படுபாவி, இவ்வளவு நேரம் admk க்கு எதிராக பேசிட்டு இப்ப வந்து போடுறியான்னா, அவன் சொன்னான், இல்ல இல்ல மாப்பிள்ள, இந்த தொகுதியில admk ஜெயிக்கும்னு சொன்னாதான் காங்கிரஸுக்கு இடத்த கொடுப்பாங்க, அதனால நான் வந்து அப்படி போட்டோம்னா ஓகே நம்ம தோத்து போயிடுவோம்னு சொல்லி காங்கிரஸுக்கு இடம் கிடைச்சிரு, எங்க கட்சிக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கணும் மாப்பிள்ள, அதுக்காக தான் போட்டேன்னா. அரிய சிந்தனையா இருக்கடா, இப்படி ஒரு சிந்தனை எனக்கே தோணலைடா, பெரிய சாணக்கியனா இருப்ப போல நான் கிண்டல் பண்ணி பேசியிருந்தேன். இதுதான் ஆஹ் நீங்க வந்து கருத்து கணிப்பினுடைய யதார்த்தமான முகங்கள் ரெண்டை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்ப இந்த கருத்து கணிப்பு எப்படிப்பட்ட கருத்து கணிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்க வந்து புரிஞ்சுக்கணும்.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமைச்சர்களுக்குள்ள வந்துட்டு முரண்பாடுகள் இருக்கு, பிடிஆர் மூர்த்தி, அங்குள்ள மாவட்ட செயலாளர்கள், இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு. ஆனா இங்கிட்டு அதிமுக நீங்க போயிட்டீங்க அப்படின்னா செல்லூர் ராஜு, ஆர் பி உதயகுமார், ராஜன் செல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒற்றுமையாக ஒரு பலம் வாய்ந்த அணியா இருக்கிறாங்க. அதனாலதான் பிடிஆர் அவர்கள் தோத்து போயிருவாரு அப்படின்ற ஒரு பார்வையை வைக்கிறாங்கல்ல.
இந்த செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, ஆர் பி உதயகுமார் இவங்க மூணு பேரும் பலம் வாய்ந்த ஆட்களாக இருக்காங்க, ஒற்றுமையா இருக்காங்க. அதனால வந்து பிடிஆர் தோத்து போயிடுவார். இதான கான்செப்ட். இவங்க மூணு பேரும் எவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்கிறதுக்கு ஒரு செய்தி ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விருதுநகர் தொகுதியில போட்டியிடணும்னு எல்லா ஏற்பாடுகளையும் ராஜன் செல்லப்பாவினுடைய மகன் ராஜ் சத்யன் செய்யறாரு. அவர் தான் வந்து ஐடி விங்குக்கு மாநில பொறுப்புல இருக்காரு. இவர் வந்து யாருக்கிட்ட அந்த டிசைனிங் ஒர்க்கு இதெல்லாம் பாக்குறாரோ அந்த தம்பி எனக்கு ரொம்ப வேண்டிய தம்பி. அவன்கிட்ட சொன்னானே, கன்ஃபார்மா விருதுநகர்ல நிக்க போறாருன்னு, நின்னா என்ன எலெக்ஷன் ஒர்க்குக்கு அசைன் பண்ணிடுறேன்னு சொல்லிருக்காரு. எலெக்ஷன் டயத்துல என்ன கூப்பிடாதீங்கன்னா நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன்றான். என்ன சொல்றேன்னா, ஆமாண்ணே உறுதியா நிக்க போறாருன்னு, விருதுநகர் கிரவுண்டை ரெடி பண்ணிட்டாருன்னு, ஏற்கனவே கீழ் நிலையில கிளை கழகங்கள், நகர பேரூர் கழகங்கள்ல ஒரு தரப்பு பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சிருச்சுன்னா எலெக்ஷன் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சுனே அப்படின்னு சொல்றான். கடைசி நேரத்துல அது விஜயகாந்துக்கு கட்சிக்கு கொடுக்கப்படுது. விஜயகாந்த் மகனே போட்டியிடுறாரு. இப்போ விஜயகாந்த் மகனே போட்டியிடுறாருன்னா ராஜ் சத்யன் வந்து திரும்ப Madurai க்குள்ள வந்து நிக்கணும் அப்படின்னு ஒரு மனநிலைக்கு வர்றார். Madurai யில வந்து நிக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்ப Madurai யிலையும் அவர் நிக்க கூடாதுன்னு கடுமையா முட்டுக்கட்டை போட்டது யாருன்னா ஆர் பி உதயகுமாரும் செல்லூர் ராஜு. ஏன் முட்டுக்கட்டை போடுறாங்கன்னா, அது என்ன, அவங்க அப்பா வந்து இங்க வந்து கோல் வச்சுவாரு, நாங்கெல்லாம் விரல் சூப்பிட்டு போகணுமான்னு சொல்லி கடுமையான எதிர்ப்பு. அதை தாண்டி தான் அங்க எல்லா அரசியலும் நடந்துச்சு. இது ஒரு சின்ன உதாரணம். நீங்க அதிமுக தரப்புல யாருக்கிட்ட வேணுமோ இதை வெரிஃபை பண்ணி பாத்துக்கலாம். ஏன்னா இவங்க சொல்றாங்கல்ல, ஒற்றுமையா இருக்காங்க, பலம் வாய்ந்த தலைவர்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி. இன்னொன்னு, நீங்க வந்து ஆர்பி உதயகுமார் செல்வாக்கா இருக்காரு அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு உண்மையோ அதே அளவுக்கு ஆர்பி உதயகுமார் யாரையுமே அந்த பகுதியில எமர்ஜ் ஆயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாருங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க செல்லூர் ராஜு வந்து ஆர்பி உதயகுமாரோட சீனியர். செல்லூர் ராஜு என்ன நினைக்கிறாருன்னா, இப்ப வந்து ஓ பன்னீர்செல்வம் எதிர்கட்சி துணைத் தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கப்படுறாரு. அப்போ எதிர்கட்சி துணைத் தலைவர் பொறுப்பு அதிகார ரீதியாகவும் நம்ம கிட்ட தான் வர வேண்டியிருக்கு, சீனியருங்கிற அடிப்படையிலையும் நம்ம கிட்ட தான் வர வேண்டியிருக்கு, நம்ம தான் வருவோம்னு நினைக்கிறாரு. பிளஸ் கம்யூனல் ஒரு ரீசன், கம்யூனிட்டி ஒரு ரீசனு, அந்த தென் மாவட்டம் அப்படிங்கிறது ஒரு ரீசன். ஏன்னா இவர் வந்து தேனி ஆஹ் அந்த பகுதியை இருக்கிறதுனால இது தென் மாவட்டத்தை மையப்படுத்தி இப்ப வந்து ஒரு பேலன்ஸ்டா போகணும். எப்படி பேலன்ஸ்டா போகணும்னா, கொங்கு மண்டலத்துல முதலமைச்சர் இருந்தவர், கொங்கு மண்டலத்துல எதிர்கட்சி தலைவர் ஆயிடுச்சு, கொரோனா கொங்கு மண்டலம் ஆயிடுச்சு. அப்போ அட்லீஸ்ட் வந்து நீங்க இதையாவது இப்படி எடுத்துட்டு போலாம் அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு இவங்க வந்து வர்றாங்க. வரும்போது இதுல செல்லூர் ராஜு தான் ரேஸ்ல இருக்காரு. திடீர்னு அங்க பீட் பண்ணி ஆர்பி உதயகுமார் போறாரு. அப்ப இவங்க ரெண்டு பேரும் இணக்கமா இருக்காங்க, பலமா இருக்காங்க அப்படின்னு சொன்னா எப்படி செல்லூர் ராஜு கீழே முடிச்சு விடுறாங்க? மேல் மட்டத்துல வேற ஒரு வேலை நடக்குது, எப்படி நடக்குது? இதெல்லாம் யாரு பேசுறது? அப்ப என்னமோ பிரச்சனை திமுகவுக்குள்ளதான் இருக்க மாதிரியும் அதிமுக பலமா இருக்கிறது மாதிரியும் அதிமுகவுக்குள்ள எந்த சலசலப்பும் இல்லை. அதிமுகவுக்குள்ள பின்னாடி கத்தியை வச்சுக்கிட்டு நிர்வாகிகள் பூரா நின்னுகிட்டே இருக்காங்க. ஏங்க இவ்வளவு தூரம் போறோம், எஸ்பி வேலுமணி எப்படா எடப்பாடி பழனிசாமியை முடிச்சு விடலான்னு காத்துக்கிட்டு இருக்காரு. இவன் பக்கத்திலே நிக்கிறானே, நம்மளை எப்ப முடிச்சிருவான்னு தெரியலையேன்னு நினைச்சிட்டு எடப்பாடி பழனிசாமி எஸ்பி வேலுமணியை பார்த்துட்டு இருக்காரு. இதுதான் அதிமுகவுல இருக்கிற யதார்த்தமான சூழல். அதனால இதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஒரு கருத்து கணிப்பு வருது. அந்த கருத்து கணிப்பு வந்து நிஜமான கருத்து கணிப்பு, PTR முடிஞ்சிருவாரு அப்படின்னா நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், PTR மாதிரியான ஒரு நபர்கள் தோல்வியை தழுவுறாங்கன்னா அது அந்த வேட்பாளர்களுக்கான தோல்வி இல்லை, அந்த கட்சிக்கான தோல்வி இல்லை, மக்களுக்கான தோல்வி. மக்கள் அப்படிதான் அதை வந்து பார்ப்பாங்க. அரசியல் ரீதியா அதுதான் யதார்த்தமான உண்மை. ஏன்னா அவருக்கு எந்த அவசியமும் இல்லை. PTR எங்கேயாவது போய் யாரையாவது விமர்சிச்சு அரசியல் பண்ணாரா? எங்கேயாவது போய் சாக்கடை நோண்டுற மாதிரி ஸ்டில்லு போட்டு பின்னாடி பாட்டு போட்டு பத்து பேரை விட்டு இன்ஸ்டாகிராம்ல ஃபேஸ்புக்ல எல்லாம் வீடியோ போட விட்டு ஆஹ் அந்த பேக்ரவுண்டு மியூசிக்ல அந்த பாட்டெல்லாம் போடுறாங்களே, வாராரு வாராருன்னு அந்த மாதிரி பாட்டெல்லாம் போட விட்டுக்கிட்டு எங்க பார்த்தாலும் அவர் படம் போட்டு போஸ்டர் ஒட்டிக்கிட்டு அந்த அரசியல்லாம் எங்கேயாவது பண்ணிட்டு இருக்காரா? ஒண்ணுமே கிடையாது. அவருடைய அரசியல் ப்ராக்ரஸிவ் பாலிடிக்ஸ். என்ன எம்எல்ஏவா ஜெயிக்க வச்சீங்க, தொகுதிக்கு நான் என்ன செய்யணும், நான் செய்யறதன் மூலமாக உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது, அதை செய்யறவன் ஒழுங்கா செய்யறானா, அவ்வளவுதான் அவருடைய வேலை. என்கிட்ட என்ன கோரிக்கை நீங்க வைங்க, யாராவது ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க, நாங்க வந்து இந்த சிபாரிசு கேட்டோம், அவர் எங்ககிட்ட இத்தனை லட்சம் ரூபாய் பணம் கேட்டாரு, இல்ல நீ எந்த ஜாதின்னு அவர் எங்ககிட்ட கேட்டாரு, நீ யாரு புள்ளன்னு கேட்டாரு, எத்தனை பேரா இருக்கீங்க வீட்டுலன்னு கேட்டாரு அப்படின்னு. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நியாயமான கோரிக்கையா இருந்தா அவருடைய மட்டத்திலிருந்து என்ன செய்ய முடியுமோ அதை செயல்படுத்துறாரு. ஒண்ணும் இல்லை, எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர், அவரை ஒரு நிகழ்ச்சிக்கு எம்எல்ஏவா இருக்கும்போது, இப்பதான் மினிஸ்டர் ஆனாரு, எம்எல்ஏவா இருக்கும்போது குவைத் நாட்டுக்கு கூட்டு போறார், ஒரு நிகழ்ச்சிக்காக கூட்டு போறார். கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டாரு. இயல்பா வெளிநாடுகளுக்கு யாரு வந்தாலுமே டிக்கெட் புக் பண்ணி தரணும், அதே மாதிரி ஹோட்டல் புக் பண்ணணும். அவங்களுடைய வரவு செலவுகளை, வந்து போற வரவு செலவுகளை நம்ம பார்த்துக்கணும். இது வந்து இயல்பா நடக்கிறது தான். சில பேர்லாம் டார்ச்சர் பண்ணிடுவாங்க, எனக்கு செவன் ஸ்டார் ஹோட்டல் தான் போடணும்பாங்க, பிசினஸ் கிளாஸ் டிக்கெட் தான் போடணும்னுவாங்க. ஆனா பிடிஆர் என்ன தெரியுமா, வரேன்னு தேதி கொடுத்துறாரு. ஆனா இந்த மாதிரி அதெல்லாம் நீங்க எனக்கு கூப்பிட்டுருக்கீங்க, நான் வர்றேன், அவ்வளவுதான், மற்ற வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு அவரே ஹோட்டல் புக் பண்ணி அவரே டிக்கெட் புக் பண்ணி அந்த நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிட்டு ஒரு பைசா செலவு இல்லாம வந்த ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் யாரு அப்படின்னு கேட்டா எனக்கு தெரிய அது வந்து பிடிஆர் தான். அவ்வளவு ஒரு ஜென்டில்மேன். இவர் அரசியல்ல இருக்கிறது அரசியலுக்கு நல்லதா அவருக்கு நல்லதா? அவருக்கு என்ன தலையெழுத்துன்னு நினைக்கிறீங்க? இந்த கட்சியில இருந்து இந்த கட்சியில பேர் சொல்லி இந்த கட்சி மூலமா விளம்பரம் தேடி பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஏதாவது நோக்கம் இருக்கா? ஆனா அவர் வந்து பாண்ட் வித் கோல்டு ஸ்பூன்னு சொல்றாங்கல்ல, கோல்டை தாண்டி இன்னொரு மெட்டல் ஏதாவது எக்ஸ்பென்சிவா இருந்துச்சுன்னா அந்த மெட்டல்ல அவர் ஸ்பூன் அப்படின்னு சொல்லணும், அந்த ஸ்பூன்ல வந்தவர் அவரு அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரியான ஒரு பாரம்பரிய மிக்க குடும்பம். இன்னைக்கு இல்லைன்னாலும் என்னைக்கா இருந்தாலும் பிடிஆர் வந்து தன்னுடைய அறிவின் மூலமாக தன்னுடைய படிப்பின் மூலமாக அவரை எந்த இடத்துலையும் கொண்டு போய் நிறுத்திக்க முடியும். உலக வங்கிகள் அவரை தூக்கி கொண்டு போவதற்கு காத்து கிடக்கிறார்கள். நீங்க உலக வங்கிகளை பட்டியல் போட்டீங்கன்னா டாப் த்ரீல எந்த பேங்க்ஸ் இருக்கோ அதுல ஒரு பேங்க் பிடிஆர் வேலைக்கு வர்றேன்னு சொன்னாருன்னா தங்க தாம்பூலத்துல வச்சு பிடிஆர் வேலைக்கு கூட்டு போறதுக்கு ரெடியா இருக்கான். இப்படி பன்னாட்டு நிறுவனங்கள் பிடிஆர் வந்து நமக்கு ஒரு அட்வைசரா வர்றாரு அப்படின்னா பன்னாட்டு நிறுவனங்கள் சிவப்பு கம்பளம் விரிச்சு வரவேற்க காத்திருக்கான். அவருக்கு என்ன தலையெழுத்து இருக்கு? வந்து கும்பிட்டு ஓட்டு கேட்டு காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு தொகுதியில என்ன நடக்குதுன்னு பார்த்து அவருக்கு கொடுத்திருக்க போர்ட்போலியோல மினிஸ்டர் ஒர்க் பார்த்து, நீங்க நிதி அமைச்சர் பொறுப்பிலிருந்து ஒருவர் இன்னொரு அமைச்சர் பொறுப்புக்கு இலாக்கா மாற்றப்படுறாரு. எத்தனை அதிருப்தி, எத்தனை துறைகளை பார்த்தோம். பால்வளத்துறை அமைச்சரா இருந்தவர் வேற துறைக்கு போனாரு, வேற துறைக்கு அமைச்சரா இருந்தவர் சிறுபான்மை துறைக்கு போனாரு. இல்ல இப்போ இந்த மினிஸ்டர் வந்து ஆயத்தீர்வைத்துறை அமைச்சருக்கு இருந்த பொறுப்பை மாத்தி கொடுத்து ஆயத்தீர்வையை வேற அமைச்சருக்கு போட்டாங்க. எவ்வளவு சலசலப்புகள் கட்சிக்குள்ள இருந்தது, வருத்தங்கள் எவ்வளவு இருந்துச்சு. இவர் என்ன பண்ணாங்க, நிதியமைச்சர் பொறுப்புல இருந்து எடுத்தாங்க. என்ன பண்ணாரு, லெப்ட் ஹேண்ட்ல அப்படின்ட்டு அப்படியே போயிட்டே இருந்தார். அடுத்த போர்ட்போலியோ கொடுத்தாங்க. இந்த அடுத்த போர்ட்போலியோயும் அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டாங்கன்னா அதே லெப்ட் ஹேண்ட் டீலிங்ல அவர் போயிட்டே இருப்பார். ஏன்னா இதெல்லாம் அவருக்கு சுமை. இந்த பொறுப்பெல்லாம் நீங்க அவர்கிட்ட கொடுக்கறது அவருக்கு ஒன்னும் பெருமையோ அவருக்கு ஒன்னும் மரியாதையோ கௌரவமோ ஒண்ணும் கிடையாது. அவர் பீஸ்ஃபுல்லா இருக்க முடியாம இது சுமையா கருதுறாரு, அவ்வளவுதான். இப்ப இது வந்து ஒரு வழித்தோன்றலாக வந்திருக்கிற அந்த நடவடிக்கை அவங்க தாத்தாட்ட இருந்து அவங்க அப்பாட்ட இருந்து அவருக்கு வந்திருக்கிறது. எங்கேயாவது ஒரு இடத்துல தவறு செய்திருக்கிறாரு அப்படின்னு அவரை விரல் நீட்ட முடியுமான்னு கேட்டா நிச்சயமா விரல் நீட்ட முடியாது. அப்படிப்பட்ட இடத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் அரசியலில் நிலை பெற வேண்டும் என்பது எனக்கு தெரிய ஒரு கேண்டிடேட் வந்து தமிழ்நாட்டுல நான் ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டேன், நான் யதார்த்தத்தை பேசுறேன், நானும் தேர்தல் பணியாற்றி இருக்கிறேன், நானும் தேர்தல் கணத்துல களத்துல நின்று எல்லா வேலையும் செய்திருக்கிறேன், எல்லாமும் எனக்கு தெரியும். சும்மா ஒளிச்சு மறைச்சு பேசுறதுலாம் ஒண்ணும் இல்லை. மக்களே எனக்கு காசு கொடுக்கலன்னா ஓட்டு போட மாட்டேன்னு சொல்றான் சார். அந்த நிலைமை வந்துச்சு தமிழ்நாட்டுல. நீங்க இது வருத்தமா இருந்தாலும் கஷ்டமா இருந்தாலும் இதை சொல்லித்தான் ஆகணும்.
கேண்டிடேட்டு திமுகவா இருக்கான், அதிமுகவா இருக்கான். அந்த வீட்டுல போய் பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் படம் இருக்கு, ஜெயலலிதா படம் இருக்கு, கலைஞர் படம் இருக்கு, அண்ணா படம் இருக்கு. அப்ப நீங்க என்ன நினைப்பீங்க? இவன் ஒரு பிராண்டுன்னு நினைப்பீங்க. ஏடிஎம்கேவா இருப்பான், டிஎம்கேவா இருப்பான் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா முத நாள் நைட்டு அந்த லோக்கல்ல இருக்கிற பகுதி செயலாளர், வட்ட செயலாளர், வார்டு செயலாளர் தொசங்கட்டி அடிக்கிறான். எனக்கு காசு கொடுக்கல, எனக்கு காசு கொடுக்கல, எனக்கு காசு கொடுக்கல. திமுக தான், அதிமுக தான், ஆனா காசு வேணும்ன்றான். காசை வாங்கிட்டு தான் போய் ஓட்டு போறான். அந்த நிலைக்கு மக்கள் வந்துட்டாங்க. இன்னொன்னு கம்ப்ளைண்ட் பண்றாங்க சார், போய் பக்கத்து வீட்டுக்கு ஐநூறு ரூபா கொடுத்தாங்க, எங்க வீட்டுக்கு முந்நூறு ரூபா தான் கொடுத்தாங்க, எங்க வீட்டுல எட்டு ஓட்டு இருக்கு, நாலு ஓட்டுக்கு தான் காசு கொடுத்தாங்க, நாலு ஓட்டுக்கு காசு கொடுக்கல. இந்த மனநிலைக்கு மக்கள் வந்துட்ட பிறகு நீங்க என்ன ஒளிச்சு மறைச்சு பேச போறீங்க? பணப்பட்டுவாடா நடக்குதுங்க. ஆனா ஒரு கேண்டிடேட் நான் பணப்பட்டுவாடாலாம் செய்ய மாட்டேன், காசெல்லாம் கொடுக்க மாட்டேன், ஓட்டு போட்டா போடு, போடாட்டி போ, எனக்கு அது தேவையில்லைன்னு சொன்னார்னா எனக்கு தெரிய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஒரு தொகுதி அது பிடிஆரோட தொகுதி மட்டும்தான். கட்சி என்ன செஞ்சிச்சுன்னு எனக்கு தெரியாது, சத்தியமா எனக்கு தெரியாது. கட்சி ஏதாவது வேற மாதிரி செஞ்சிருக்கலாம், நிர்வாகிகள் வேற மாதிரியான மாற்று ஏற்பாடுகள் செய்திருக்கலாம். ஆனா அவரு ஒரு ரூபா கூட நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி தேர்தல் களத்துல வந்து நின்னவர். அட்ராசிட்டிஸ் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அண்ணன் வராரு, இந்த வராரு, அந்த வராரு, பூசணிக்காய் உடைக்கிறது, பட்டாசை வெடிக்கிறது, இந்த கதெல்லாம் அந்த இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவர் பாட்டுல வந்தாரு, ஓட்டு கேட்டாரு. ஏற்கனவே அவர் செய்திருக்கிற நலத்திட்டங்கள், அவர் மீது இருக்கிற நற்பெயர், ஜெயிச்சார், முடிஞ்சு போச்சு. அவரு ஜெயிச்சிருவாரு. அவரை ஏத்து நின்னா ஜெயிக்க முடியாது. ஒரு லெட்டர்பாடு கட்சிக்கு தள்ளி விட்டீங்க சீட்டை. இல்லைன்னா மூணு தலைவர்கள் பலமா இருக்காங்களா? நான் ஒண்ணு சொல்றேன், சேலஞ்ச் பண்ணிடுவோம். இப்ப மூன்று தலைவர்கள் பலமா இருக்காங்கல்ல, இந்த மூன்று தலைவரை ஒருத்தரை பிடிஆர் எடுத்து நிக்க சொல்லு. பலமா இருக்காங்கல்ல, ஒற்றுமையா இருக்காங்கல்ல. அண்ணா ஆர் பி உதயகுமார் அதிகாரத்துக்கு வந்து அமைச்சராக மீண்டும் அரியணை ஏறணும்னு ராஜன் செல்லப்பா நினைக்கிறாரு. இவங்க தானே சொல்றாங்க, ராஜன் செல்லப்பா அதிகாரத்துக்கு வந்து அதிமுகவை வழிநடத்தணும்னு செல்லூர் ராஜு நினைக்கிறாரு. செல்லூர் ராஜு அதிமுகவினுடைய அசைக்க முடியாத தலகர்த்தரா இருக்கணும்னு இவங்க ரெண்டு பேரும் நினைக்கிறாங்க. மூணு பேருக்கும் ஒரு முக்கோண காதல் ஓடுதுன்றாங்கல்ல, மகிழ்ச்சிங்க. இந்த மூணு பேர்ல ஒருத்தர் பிடிஆர் ஏத்து நில்லுங்க. ஏன் நிக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் சார் நிக்க மாட்டேங்கிறீங்க? அப்போ உங்களுக்கு பயம் இருக்குல்ல, பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்கு அப்படின்ற மாதிரி. உங்களை மாதிரி சீப் பாலிடிக்ஸ் அவர் பண்றது இல்ல. அவர் நான் என்ன ஜாதி, இந்த ஜாதிக்கு இத்தனை ஓட்டு இருக்கு, எங்க ஜாதி சங்கத்துல யார் இருக்கா தெரியுமா, இதெல்லாம் பேசுறது இல்ல. இவன் என்னுடைய ஆதரவாளரு, என்கிட்ட முப்பத்தஞ்சு வருஷமா இருக்கான், இவனுக்கு நான் தான் அந்த பில்டிங் கட்டி கொடுத்தேன், இந்த கான்ட்ராக்ட் நான் தான் கொடுத்தேன், இந்த கதையெல்லாம் கிடையாது அவர்கிட்ட. அவர் ப்ராக்ரஸிவ் பொலிட்டீஷியன். எனவே அவர் யாரை நம்பியும் களத்துல இல்லைன்றத அவர் களத்துல ப்ரூவ் பண்ணிருக்காரு. மீண்டும் ஒரு முறை திமுக வாய்ப்பு கொடுத்தா நிச்சயமா களத்துல அவர் ப்ரூவ் பண்ணுவார்னு நான் உறுதியா நம்புறேன். இந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் அன்னைக்கு என்ன செய்யறாங்கிறத நம்ம அன்னைக்கு உட்காந்து ஒப்பீனியன் தமிழ்லயே பேசிடுவோம்.
இப்ப நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம கிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.